மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கம். இன்னும் ஒரு காணொலியின் ஊடாக மாணவர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எமது கடந்த காணொலியில கணக்கீடு பாடத்திட்டம் சம்பந்தமா நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். இன்றைய தினம் கணக்கீடு பாடத்தில் வரக்கூடிய முதலாவது தேர்ச்சி கணக்கீடும் அதன் முக்கியத்துவமும். இந்த தேர்ச்சியில வரக்கூடிய முக்கியமான 3 தேர்ச்சி மட்டங்கள் இருக்கு. அதுல முதலாவது தேர்ச்சி மட்டத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம். அந்த வகையில கணக்கீடு என்றால் என்ன, what is accounting, கணக்கீடு அதாவது அக்கவுண்டிங்னு சொன்னா என்னங்கிறத இன்றைய தினம் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். பிள்ளைகள், கணக்கீடு அலகு என்றால் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கறதுக்கு முதல்ல கணக்கீடு அலகு என்ற விஷயத்தை நாங்கள் முதலாவது கலந்துரையாடின பிறகு கணக்கீடு என்றால் என்னங்கிறத பார்ப்போம். கணக்கீடு அலகு, கணக்கீடு அலகுன்னு சொல்றது நாங்க கணக்கீடுன்ற விஷயத்தை எதன் மீதெல்லாம் பிரயோகிக்கிறோமோ அதெல்லாம் கணக்கீடு அலகாக கருதப்படும். குறிப்பா ஒரு தனிநபராகவோ அல்லது ஒரு வணிக அமைப்பாகவோ, அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு அரசாகவோ அல்லது ஒரு நடவடிக்கை ஒன்றாக எதுனாலும் கணக்கீட்டு அலகாக கருத முடியும். உதாரணமா மோகன் என்பவர் அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை கணக்கு வைப்பாரா இருந்தா மோகன் என்பவர் கணக்கீட்டு அலகு. HNB, Cargills நிறுவனம், காகில்ஸ் வங்கி, மாஸ் ஹோல்டிங்ஸ், இதெல்லாம் வணிக அமைப்புகள். இது கணக்கீட்டு அலகு. இலங்கை பொருளாதாரம், அமெரிக்க பொருளாதாரம், இதெல்லாம் கணக்கீட்டு அலகு. ஆகவே கணக்கீட்டு அலகு என்பது என்னவா இருக்கலாம்? ஒரு தனிநபரா இருக்கலாம், ஒரு வணிக அமைப்பா இருக்கலாம், ஒரு பொருளாதாரம் அல்லது ஒரு அரசாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு நடவடிக்கையாகவும் இருக்கலாம். நாங்க உதாரணமா எடுத்துக்கிடுவோம் HNB. HNB என்பது ஒரு கணக்கீட்டு அலகு. அப்ப பிள்ளைகள், நீங்க கணக்கீட்டு அலகு என்றால் என்ன அப்படிங்கிறதுல இப்போ ஒரு தெளிவான ஐடியாவில் இருக்கணும். அடுத்ததான் நாங்க பார்க்க போற விஷயம் கணக்கீட்டு அலகொன்றின் மீது அக்கறையுடையோர், ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அக்கறையுடையோர். எந்த ஒரு வணிகத்தை எடுத்துக்கிட்டாலும் நாங்க இந்த கணக்கீட்டு அலகுக்கு உதாரணமா ஒரு வணிக அமைப்பு எடுத்துக்கிடுவோம். உதாரணமா நாங்க எடுப்போம் மோகன் என்ற ஒரு நபர் தன்னிடம் இருக்கிற காசை முதலீடு செஞ்சு MRM private limited என்ற பெயரில் அரிசி மொத்த வியாபாரம் ஒன்று ஆரம்பிக்கிறார். இவர் தனக்கு அவசியமான அரிசியை பொலன்னறுவையில் இருக்கிற ஒரு அரிசி ஆலையிலிருந்து கொள்வனவு செய்கிறார். ஒரு மூன்றாம் நபர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட கட்டிடத்தில் இந்த வணிகத்தை நடத்துறாரு. அதே போல வேலைக்காக பல்வேறு ஊழியர்கள் பணிக்கமர்த்தி கொள்றாரு. அந்த ஊழியர்களில் ஒருத்தரை முகாமையாளராக நிர்ணயிக்கிறாரு. இப்படி பல்வேறு விதமான நடவடிக்கைகளோட வணிகத்தை நடத்துற மோகன் தன்னுடைய நிதி பற்றாக்குறைய நிதியீட்டம் செய்ததற்காக அல்லது அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து கொள்றதுக்காக HNB இருந்து கடனும் வாங்குறார்.
இப்படி இந்த மோகன் என்பவர் நடத்துற வணிகத்தின் மீது அக்கறையுடையோர் யார்? ஏதோ ஒரு அடிப்படையில வணிகத்தின் நடவடிக்கைகள் மீது அக்கறையுடையோர் அல்லது வணிகம் சம்பந்தமா ஏதேனும் ஒரு தீர்மானத்தை எடுக்க இருக்கின்ற நபர்கள் யார்? இப்ப நாங்க கலந்துரையாடின விஷயத்திலிருந்து நீங்க ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த மோகன் பிரைவேட் லிமிடெட்ங்கிற அரிசி மொத்த வியாபாரத்தின் மீது அக்கறை கொண்ட முதலாம் நபர் யாருன்னு சொன்னா, அதாவது எந்த ஒரு அக்கறையுடைய ஒரு எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு கணக்கிட்டு அலகு எடுத்துக்கிட்டாலும் அந்த கணக்கிட்டு அலகின் மீது அதிகூடிய அக்கறை கொண்டவர் யாருன்னு சொன்னா அதன் உரிமையாளர். காரணம், அவருடைய வளங்கள், அவருக்கு சொந்தமான வளங்களை அவர் வணிகத்துல முதலீடு செய்கிறார். எனவே அவர் அதிகூடிய அக்கறை கொண்டவராக இருப்பார். அதே மாதிரி இந்த மோகன் பிரைவேட் லிமிடெட்ல நிறைய ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. அவர்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக வணிகத்தின் மீது அக்கறை கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அதுல ஒரு முகாமையாளர் இருக்கிறாரு, அவரும் வணிகத்தின் மீது அக்கறை கொண்டு இருக்கிறாரு. வாடிக்கையாளர் இருக்கிறாங்க, போட்டியாளர்கள் இருக்கிறாங்க, அரசாங்கம் இருக்கு, அரளிய நிறுவனம் அவளர் புலனறுவையில் இருக்கிற நிறுவனம் எங்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு அக்கறையுடையவர் இருக்கிறாங்க கணக்கிட்டு அலகு தொடர்பில். அப்ப நாங்க பார்க்க போற அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, கணக்கிட்டு அலகொன்றின் மீது அக்கறையுடையோர் யார்? நாங்க அந்த மோகன் ஸ்டார்ட் பண்ண அரிசி மொத்த வியாபாரத்தை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு இந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வியாபாரத்தின் மீது ஆக கூடுதலான அக்கறையுடையோர் மோகன். ஆகவே நாங்கள் சொல்லலாம், கணக்கிட்டு அலகொன்றின் மீது அதிகூடிய அக்கறை கொண்டவர் உரிமையாளர்கள் அல்லது உரிமையாளராகவும் இருக்கலாம், ஒருவராகவும் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட உரிமையாளர்களும் இருக்கலாம். முகாமையாளர், நிறுவனத்தின் முகாமையாளர், முகாமையாளர் தவிர்ந்த ஏனைய ஊழியர்கள், ரைட். அதே போல இந்த மோகன் நிறுவனத்தில் அரிசி கொள்வனவு செய்கின்ற வாடிக்கையாளர்கள், ரைட். அதே போல மோகன் வியாபாரம் மாதிரியே அரிசி மொத்த வியாபாரத்தில் ஈடுபடுற ஏனைய போட்டி நிறுவனங்கள், ரைட். அதே போல இந்த மோகன் நிறுவனத்துக்கு அரிசியை பெற்றுக் கொடுக்கிற, விற்பனை செய்யறதுக்கு அவசியமான அரிசியை பெற்றுக் கொடுக்கிற புலனறுவையில் இருக்கிற ஒரு நிறுவனம் வழங்குனர். இவர் சில நேரங்கள்ல இந்த மோகன் நிறுவனத்துக்கு அரிசியை கடனுக்கு விற்பனை செய்யலாம். அதாவது நாங்கள் கடனுக்கு அவர்கிட்ட வாங்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அவரை நாங்கள் சொல்லுவோம் வியாபார கடன் கொடுத்தோர். மீள் விற்பனை செய்யறதுக்காக வியாபார பொருட்களை கடனுக்கு தாரவர் தான் வியாபார கடன் கொடுத்தோர். அதே போல நிதி நிறுவனங்கள் நாங்கள் பார்த்தோம், மோகன் தன்னுடைய நிதி பற்றாக்குறை ஈடு செய்யறதுக்காக நிறுவனத்தின் பேர்ல HNBல கடன் வாங்குறார். HNB என்பது ஒரு நிதி நிறுவனம், எனவே அவர் அக்கறை கொண்டவராக இருப்பார். அரசு, நாங்கள் நகரத்தில் ஒரு நிறுவனத்தை நடத்தும் பொழுது அல்லது நாங்கள் இலங்கையில் எந்த பாகத்திலையும் ஒரு வணிகத்தை நடத்துகிற நேரம் அந்த வணிக செயற்பாடுகள் மீது அக்கறை செலுத்துகின்ற நிறைய அரச நிறுவனங்கள் இருக்கு. அதில் நாங்கள் பிறகு டிஸ்கஸ் பண்ணலாம். அதே போல ஏனைய போட்டியாளர்கள், ரைட். ஏனைய போட்டியாளர்கள் அல்ல, ஒரு சிறிய தவறு, இது ஏனைய போட்டியாளர்கள் அல்ல, ஏனைய சேவை வழங்குனர்கள். நாங்கள் நேரத்தோட போட்டியாளர்களை பார்த்துட்டோம். ஏனைய சேவை வழங்குனர்கள்.
இப்ப மோகன் நிறுவனம் தனக்கு அவசியமான கட்டிடத்தை மூன்றாம் நபர்கிட்ட இருந்து வாடகை முறையில பெற்றிருக்கலாம். மோகன் பிரைவேட் லிமிடெட் இலங்கை மின்சார சபை கிட்ட இருந்து மின்சார வசதிகளை பெற்றிருக்கலாம். மோகன் பிரைவேட் லிமிடெட் தனக்கு தேவையான கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸை SLTங்கிற நிறுவனத்திட்ட இருந்து பெற்றிருக்கலாம். இப்படி பல்வேறு சேவை வழங்குனர்கள் இருக்காங்க. இவர்களும் அக்கறை கொண்டவராக இருப்பாங்க இந்த மோகன் வணிகம் சம்பந்தமா. நாங்க அடுத்ததா பார்ப்போம், இந்த ஒவ்வொரு அக்கறையுடையோரும் எதற்காக அக்கறை கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் அக்கறை கொண்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஏதோ ஒரு அடிப்படையில வணிகத்தின் மீது அவங்களுக்கு தொடர்பு இருக்கு. வணிகம் சம்பந்தமா ஏதேனும் ஒரு தீர்மானத்தை அவங்க எடுக்க போறாங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தீர்மானத்தை இவர்கள் எடுக்க போறாங்க. நாங்க பார்ப்போம், இந்த ஒவ்வொரு அக்கறையுடையோரும் எவ்வாறான தீர்மானங்களை வணிகம் சம்பந்தமா எடுக்க போறாங்கிறத ஒரு சுருக்கமான முறையில பார்ப்போம். முதலாவது உரிமையாளர். உரிமையாளர் வணிகத்தின் மீது அக்கறை செலுத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, அவர் தன்னுடைய வளங்களை, தனக்கு சொந்தமான வளங்களை, அது காசாக இருக்கலாம், ஏனைய ஆதனம் பொறி உபகரணங்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் சொத்துக்களாக இருக்கலாம். இந்த சொத்துக்களை அவர் வணிகத்தில் ஈடுபடுத்துறார். இப்ப மோகன் தன்னுடைய சொத்துக்களை, தனக்கு சொந்தமான சொத்துக்களை மோகன் பிரைவேட் லிமிடெட் என்ற வணிகத்தில் ஈடுபடுத்துறார். எனவே அவர் ஈடுபடுத்தின அந்த மூலதனம் அல்லது ஈடுபடுத்தின வளங்களுக்கு போதுமான அளவு பிரதி பயன் அவருக்கு கிடைக்குதா இல்லையா? இந்த வணிகத்தை மேலும் விருத்தி செய்வதாக இருந்தால் அந்த வணிகத்துக்கு மேலதிக முதலீடுகளை செய்வோமா வேணாமா? இந்த வணிகத்தினுடைய எதிர்கால அபிவிருத்திக்காக என்னென்ன மாதிரியான வேலை திட்டங்களை தான் செய்ய வேண்டி வரும்? அல்லது வணிகத்தினுடைய நிதி பெறுபேறுகள், லாப நட்டங்கள் சரியான முறையில கிடைக்கலன்னு சொன்னா இந்த வணிகத்தில் செய்த முதலீடுகளை குறைச்சிக்கிறதா இல்லையா? இந்த மாதிரி பல்வேறு முடிவுகள் எடுக்க போறவர் யார்? உரிமையாளர். அந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு அவருக்கு தகவல்கள் அவசியம். தகவல்களை கொண்டுதான் தீர்மானங்கள் எடுக்கலாம் எந்த ஒரு விஷயத்திலையும். முகாமையாளர் வணிகம் தற்போது இருக்கிற நிலையிலிருந்து அந்த வணிகத்தினுடைய தூர லட்சிய நோக்கங்களை நோக்கி அந்த வணிகத்தை கொண்டு போறதுக்காக பல்வேறு திட்டங்களை உருவாக்கி அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அந்த திட்டங்களிலிருந்து நாங்கள் விலகி போனா அதை கட்டுப்படுத்துறவர் தான் இந்த முகாமையாளர். முகாமையாளர் சில நேரங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களாகவும் இருக்கலாம். பாரிய நிறுவனங்கள்ல நிறைய முகாமையாளர்கள் இருக்கிறாங்க. சில நேரம் ஒரு முகாமையாளரை கொண்ட நிறுவனங்களும் இருக்கலாம். அப்ப முகாமையாளர்கள் எப்பவுமே தீர்மானிக்கணும், தன்னுடைய திட்டம் உரியவாறு நடைமுறைப்படுத்தப்படுதா, திட்டத்திலிருந்து நாங்கள் விலகி போறோமா, அவ்வாறு விலகி போனால் அதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம், அதே போல இந்த வணிகத்தினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய திட்டங்கள் என்ன, இந்த மாதிரி தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக முகாமையாளர், அதாவது மேனேஜர், வணிகத்தின் மீது அக்கறை கொண்டிருப்பார். அதாவது கணக்கிட்ட அலகின் மீது அக்கறை கொண்டிருப்பார். அடுத்ததாக ஊழியர்கள்.
முகாமையாளரும் ஊழியர் தான். சில நேரம் உரிமையாளரே முகாமையாளராக செயற்படுற வணிகங்களும் இருக்கலாம். சில நேரங்களில் பிரத்யேக முகாமையாளர்களை நியமிக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்கு. நான் பார்ப்போம் ஊழியர்கள், முகாமையாளர் அல்லாத ஊழியர்கள். சாதாரணமாக இப்போ மோகன் பிரைவேட் லிமிடெட்ல நிறைய ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. இந்த வேலை செய்கிற ஊழியர்கள் அந்த கணக்கீட்டு அலகின் மீது அக்கறை கொண்டதுக்கு காரணம் என்னன்னா, முதலாவது அவங்க டிசைட் பண்ணணும், தான் வழங்குகின்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் தனக்கு கிடைக்குதா இல்லையா, இன்னும் கொஞ்சம் சம்பளத்தை அதிகரிக்கக்கூடிய இயலுமை நிறுவனத்துக்கு இருக்கா இல்லையா, அல்லது அதே நேரம், அல்லதுன்னு சொல்றதோட அதே நேரம் இந்த வணிகத்தில் தனக்கு தொழில் பாதுகாப்பு இருக்கா, அல்லது இன்னொரு தொழிலை தேட வேண்டி வரும். அப்போ மோகன் நிறுவனத்தில் ஒருத்தர் வேலை செய்கிறார், அவர் யோசிக்கலாம், மோகன் நிறுவனத்துல தொழில் பாதுகாப்பு இருக்கா தனக்கு, அல்லது வேறொரு வேலையை தேடிக்கொள்ள வேண்டுமா, இந்த மாதிரி தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக ஊழியர்கள் அக்கறை கொண்டிருப்பாங்க. அந்த தீர்மானம் எடுக்கிறதுக்கும் அவருக்கு என்ன தேவை? தகவல்கள் அவசியம். அதே போல போட்டியாளர்கள், மோகன் நிறுவனத்திட்ட அதிகமான வாடிக்கையாளர்கள் அரிசியை கொள்வனவு செய்யலாம். வாடிக்கையாளர் என்ற ரீதியில் அக்கறை செலுத்துறதுக்கு காரணம், தான் செலுத்துகின்ற விலைக்கு தரமான பொருட்கள் கிடைக்குதா, நியாயமான விலையில் மோகன் நிறுவனம் அரிசியை விற்பனை செய்தா, ஏனைய போட்டியாளர்களுடைய விலையும் கம்பேர் பண்ணி அதை ஒப்பீடு செஞ்சு பார்த்து தான் வாடிக்கையாளர்கள் தீர்மானம் எடுப்பாங்க. அதே மாதிரி சில நிறுவனங்களுக்கு பிள்ளைகள் பொருட்களை விற்பனை செய்யற நேரம் விற்பனை உத்தரவாதம், சேல்ஸ் வாரண்டின்னு நாங்கள் சொல்லுவோம், விற்பனை உத்தரவாதம் வழங்குவாங்க. ஒரு வாடிக்கையாளர் என்ற ரீதியில் ஒரு பொருளை ஒரு இடத்துல நான் கொள்ளணும் செய்யறேன், நம்ம யோசிக்கிறோம் என்னது, இந்த நிறுவனம் தான் விற்பனை செய்த பொருட்களுக்கு சரியான முறையில விற்பனை உத்தரவாதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காங்களா இல்லையா, கடந்த கால கொடுக்கல் வாங்கல்கள், அது கடந்த காலத்துல கொடுக்கல் வாங்கல் ஈடுபட வாடிக்கையாளர் மூலமா இந்த தகவலை அறிந்து கொண்டு நான் சில டிசிஷன்ஸ் எடுக்கலாம். அந்த டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு, தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கும் தகவல்கள் அவசியம். அதே மாதிரி போட்டியாளர்கள், இப்போ மோகன் பிரைவேட் லிமிடெட்க்கு அருகாமையில் நிறைய போட்டி நிறுவனங்கள் இருக்கலாம். அவர்களும் இந்த மோகன் நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்துவாங்க. காரணம், மோகன் நிறுவனம் பின்பற்றுகின்ற வியாபார தந்திரோபாயங்கள் என்ன, அதற்கு எதிராக தாங்கள் எடுக்கக்கூடிய புதிய தந்திரோபாயங்கள் என்ன, அல்லது புதிய திட்டங்கள் என்ன, இது சம்பந்தமான தீர்மானங்கள், அதே போல போட்டியாளர்களுடைய பொருட்களின் தரம், விலை, இது சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கும் போட்டியாளர்கள் அக்கறை கொண்டவராக இருப்பாங்க. அதே போல வழங்குனர்கள், நான் சொன்ன மோகன் நிறுவனத்துக்கு புலனறுவையில் இருக்கிற ஒரு நிறுவனம் அரிசியை வழங்குது, அவரும் சில தீர்மானங்கள் எடுக்கணும். என்னது, தொடர்ச்சியாக மோகன் நிறுவனத்துக்கு பொருட்களை வழங்குறதா இல்லையா, தொடர்ச்சியாக பொருட்களை பெற்று வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய நிலைமை மோகன் நிறுவனத்துக்கு உண்டா இல்லையா, அதே நேரம் ஒரு வியாபார பொருட்களை கடனுக்கு வழங்குவாரா இருந்தா அந்த கடனை உரிய திகதியில வசூலித்துக் கொள்ள முடியுமா முடியாதா, தொடர்ச்சியாக கடன் அடிப்படையில பொருட்களை விநியோகம் செய்யறதா இல்லையா, இப்படியான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக வழங்குனர்கள் அல்லது வியாபார கடன் கொடுனர் அக்கறை கொண்டவராக இருப்பாங்க. அதே போல நிதி நிறுவனங்கள், நாங்கள் சொன்னோம் நாங்கள் HNB இருந்து லோன் எடுத்து இந்த பிஸ்னஸ் செஞ்சுட்டு போறோம். HNB-லையும் லோன் எடுத்திருக்கிறோம். ரைட், உரிமையாளர் ஈடுபடுத்தின மூலதனத்துக்கு மேலதிகமாக மேலதிக நிதிக்காக நாங்கள் HNB-ல லோன் எடுத்திருக்கிறோம். அந்த லோன் தந்த HNB சில தீர்மானங்கள் எடுப்பாங்க. மேலும் எங்களுக்கு கடன் வழங்க முடியுமா இல்லையா, கடன் வழங்குறதா இல்லையா, அதே நேரம் ஏற்கனவே வழங்கப்பட்ட கடனை வட்டியும் முதலுமா உரிய திகதிக்குள்ள அறவிட்டுக் கொள்ள முடியுமா இல்லையான்ற தீர்மானத்தை நிதி நிறுவனங்கள் என்ற ரீதியில் அவர்கள் எடுப்பாங்க. அதே போல அரசாங்கம், பிள்ளைகள், அரசுன்னு சொல்லும் பொழுது நாங்க நிறைய அரசு நிறுவனங்கள் இருக்கு. உள்நாட்டு இறைவரி திணைக்களமா இருக்கலாம், அதே மாதிரி நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையாக இருக்கலாம், இலங்கை மத்திய வங்கியாக இருக்கலாம், குடிசன மதிப்பீட்டு புள்ளி விவரவியல் திணைக்களம், அதாவது இலங்கை புள்ளி விவர திணைக்களமாக இருக்கலாம். பல்வேறு அரசு நிறுவனங்களும் கணக்கீட்டு அலகொன்றின் மீது அக்கறை கொண்டிருப்பாங்க. உதாரணமா நாங்கள் எடுத்துக்கிடுவோம் உள்நாட்டு இறைவரி திணைக்களம். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கூடுதல் அக்கறை கொண்டது காரணம் என்ன? இந்த வணிக அமைப்புகள் உரியவாறு வரி சம்பந்தமான தகவல்களை வழங்குறாங்களா, உரியவாறு வரி செலுத்துறாங்களா, இந்த மாதிரி பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு அரசு சார்ந்த ஒரு நிறுவனமா இருக்கக்கூடிய IRD, inland revenue department நான் சொல்ற உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அக்கறை கொண்டவராக இருப்பார். இது மாதிரி அக்கறை செலுத்துகின்ற ஏராளமான அரசு நிறுவனங்கள் இருக்கு. அதே போல ஏனைய சேவை வழங்குனர்கள், நான் சொன்ன மாதிரி மின்சார சபை, ஸ்ரீலங்கா டெலிகாம், இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் எங்களுக்கு தேவையான சேவைகளை வழங்குகிற நிறுவனங்கள், இவர்களும் அக்கறை கொண்டிருப்பாங்க. அப்புறம் ரெண்டு விஷயத்தை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளணும். கணக்கீட்டு அலகு என்றால் என்ன, கணக்கீட்டு அலகு ஒன்றின் மீது அக்கறை கொண்ட அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யார், இந்த ரெண்டு விஷயங்களை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் கணக்கீடு என்றால் என்ன, கணக்கீட்டின் பிரதான நோக்கம் என்னங்கிறத பார்ப்போம். ரைட் பிள்ளைகள், இப்போ நாங்கள் சொன்ன விஷயம் கணக்கீட்டு அலகு, கணக்கீட்டு அலகுண்டின் மீது அக்கறையுடையோர், கணக்கிட்டு அலகுண்டின் மீது அக்கறையுடைய பல்வேறு அக்கறையுடையோர் இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு அக்கறையுடையோரும் கணக்கிட்டு அலகு சம்பந்தமா அல்லது வணிக அமைப்பு சம்பந்தமா ஏதேனும் ஒரு தீர்மானத்தை, ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தீர்மானங்கள் எடுக்க போறாங்க. அந்த தீர்மானங்கள் எடுப்பதற்கு அவர்களுக்கு தகவல்கள் அவசியம். எனவே கணக்கீடு என்பது என்னன்னா, கவுண்டிங் சொல்றது என்னன்னா, அக்கறையுடையோர், அதாவது கணக்கீட்டு அலகுண்டின் மீது அக்கறையுடையோர் பல்வேறு பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை, பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை எடுப்பதற்கு அவசியமான எடுப்பதற்கு அவசியமான எடுப்பதற்கு அவசியமான பொருளாதார தகவல்களை, பொருளாதார தகவல்களை, ரைட், பொருளாதார தகவல்கள் வழங்கும் முழுமையான செயன்முறை, முழுமையான செயன்முறை வழங்கும் முழுமையான செயன்முறைக்கு தான் நாங்க சொல்றோம் என்னன்னு சொல்லி கணக்கீடு. கணக்கீடு இதுதான் கணக்கீடு. அக்கவுண்டிங்னு சொன்னா இதுதான் கணக்கீடு எனப்படும், கணக்கீடு எனப்படும். அப்ப நாங்க சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். இந்த மோகன் என்பவர் புதிய கடன் ஒன்று பெறதுக்காக HNBல லோன் அப்ளிகேஷன் பாரம் கொடுக்கிறார். HNB திடீர்னு ஒரு முடிவெடுத்து அவருக்கு கடன் அனுமதிக்க போறது இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்க? ரைட், உங்களுடைய கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, கடந்த கால நிதி பெறுபேறு எப்படி இருக்கு, உங்களுடைய நிதி நிலைமை எவ்வாறு இருக்கு, இது சம்பந்தமா அவர் கேட்கிறாரு. இது வாய்மொழி மூலமா நாங்க சொன்னா அதனை கொண்டு அவர் தீர்மானம் எடுக்க மாட்டார். எனவே அவர் தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவசியமான தகவல்களை ஒரு ஒழுங்குமுறையில நாங்க வழங்கணும். அந்த வழங்குறதுக்காக நாங்க மேற்கொள்ற சகல செயல்முறையும் சொல்றோம் கணக்கீடு. ஆக மீண்டும் ஒரு தடவை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். கணக்கீட்டு அலகொன்றின் மீது அக்கறையுடையோர் பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை எடுப்பதற்கு அவசியமான தீர்மானம் எடுக்கிறதுக்கு என்ன அவசியம்? தகவல்கள் அவசியம். எனவே பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை எடுப்பதற்கு அவசியமான பொருளாதார தகவல்களை வழங்கும் முழுமையான செயல்முறை. இந்த முழுமையான செயல்முறைக்குள்ள வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ஒவ்வொரு தேர்ச்சிகளாக கலந்துரையாட போறோம். எனவே இந்த முழுமையான செயல்முறையை கணக்கீடுன்னு சொல்றோம். இப்போ முதலாவது வரைவிலக்கணம். கணக்கீடு என்றால் என்ன? இப்ப கணக்கீடு சம்பந்தமா சர்வதேச புகழ்பெற்ற நிறைய நிறுவனங்கள் பல்வேறு விதமான வரைவிலக்கணங்களை வழங்கி இருக்கிறாங்க. அந்த வரைவிலக்கணங்களை நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. 100க்கு 100% அது பரீட்சைகள் வினவப்படுறது இல்லை, அது பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்க தெரிஞ்சு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்க கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் தான் இந்த வரைவிலக்கணம். காரணம் என்னன்னு சொன்னா, பல பரீட்சை வினாக்களை கடந்த காலத்தில் வந்த பல பரீட்சை வினாக்கள்ல வினாபத்திரம் ஒன்றில் முதலாவது வினாவா வரப்போறது இது சம்பந்தப்பட்ட ஒரு வினா. நாங்கள் அடுத்ததா பார்க்க போறோம் கணக்கீட்டின் பிரதான நோக்கம், main objective of accounting. Right, கணக்கீட்டின் பிரதான நோக்கத்தை நாங்கள் இவ்வாறு சொல்லலாம். இந்த வரைவிலக்கணத்தை போன்றே தான் அந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல போறோம். கணக்கீட்டு அலகொன்றின் மீது அக்கறையுடையோர் பல்வேறு பொருளாதார தீர்மானங்களை எடுப்பதற்கு அவசியமான பொருளாதார தகவல்களை வழங்கும் முழுமையான செயல்முறை கணக்கீடு என்று சொன்னால், வழங்குதல், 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 இதுதான் கணக்கீட்டின் பிரதான நோக்கம். கணக்கீட்டின் பிரதான நோக்கம், அக்கவுண்டிங் பிரதான ஆப்ஜெக்டிவ் இதுதான். கணக்கீட்டின் பிரதான நோக்கம், பிரதான நோக்கம். பெரும்பாலும் உங்களோட எக்ஸாம்லையும் முதலாவது கேள்வி இது சார்ந்த கேள்வியாக தான் இருக்கும். ஆகவே கணக்கீடுனா என்ன, கணக்கீட்டின் பிரதான நோக்கம் என்னங்கிறத நாங்கள் கலந்துரையாடிட்டோம். ஆகவே பிள்ளைகள் ஞாபகம் வச்சுங்க, கணக்கீட்டு அளவொன்றின் மீது அக்கறையுடையோர் பல்வேறு பொருளாதார தீர்மானங்களையும் எடுக்கிறதுக்கு அவசியமான பொருளாதார தகவல்களை வழங்கும் முழுமையான செயல்முறை கணக்கீடு. அவ்வாறு தகவல்கள் வழங்குவதுதான் அக்கறையுடையோர் தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு அவசியமான தகவல்களை வழங்குறது தான் கணக்கீட்டின் பிரதான நோக்கம். ஆக இன்றைய தினத்துல நான் கணக்கீடுனா என்ன அப்படின்றத பற்றி கலந்துரையாடி இருந்தோம். மேலும் பல்வேறு விஷயங்களை அடுத்தடுத்த காணொலிகள்ல நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். எதிர்வரும் ஒரு சில நாட்களுக்குள்ள நாங்க இன்னும் ஒரு பரீட்சை எழுத இருக்கின்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2025 எழுத இருக்கிற, அதாவது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிற உயர்தர பரீட்சைக்கு தோற்ற இருக்கிற மாணவர்களுக்கு விசேட இலவச வினாபத்திர வகுப்புகளை நாங்கள் நடத்த தீர்மானிச்சிருக்கிறோம். ஜூம் மற்றும் யூடியூப் மூலமாக தான் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். எனவே இந்த வீடியோ பார்க்குற மாணவர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சகோதர சகோதரிகள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. இந்த வீடியோ ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற நேரம் எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கங்கள் அதில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கும். அதனூடாக நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்வீங்களா இருந்தால் நீங்களும் அந்த இலவசமாக நடைபெறக்கூடிய வணிக பிரிவில் நீங்கள் கற்கின்ற பிரதான பாடங்களுக்கான மேலதிக வினாபத்திர வகுப்புகளை முற்றிலும் இலவசமாக கலந்து கொள்கின்ற வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒரு காணொலியில மாணவர்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.